அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பண்டைய இந்தியாவின் புகழ்பெற்ற ரிஷிகளில் ஒருத்தரான கண்வ மகரிஷி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் ரிக்வேத காலத்தோட தொடர்புடையவர். ரிக்வேதத்தில் பல பாடல்களை எழுதினவர். இவர் அங்கீரசர்களில் ஒருத்தரான கோரர்ன்றவரோட மகன். கண்வ முனிவரோட வழித்தோன்றர்கள் தான் கண்வர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஒரு சமயம் மன்னராக இருந்த விஸ்வாமித்திரர் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை பெறுவதற்கு தவம் மேற்கொள்கின்றார். அவர் அந்த நிலையை அடைந்தால் தனக்கு போட்டியாகி விடுவார் என்று கருதிய இந்திரன் தேவலோக நடன மாதுவான மேனகையை அனுப்பி அவரை அடிபணிய செய்கின்றார். அவர்களுக்கு பிறந்த குழந்தையே சகுந்தலை. பிறகு சகுந்தலையையும் மேனகையும் தன்னுடைய ஆசிரமத்திலேயே வைத்து ஆதரவு அளித்து வந்தார் கண்வ மகரிஷி. கண்வரால் வளர்க்கப்பட்ட சகுந்தலையை துஷ்யந்த மகாராஜன் திருமணம் செய்து கொள்கின்றான். இவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் பரதன். பரதனின் பெயராலேயே இந்திய தேசம் பாரதமாக உருவெடுக்கின்றது. மகாபாரத போரை நடத்திய கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் மூதாதையர்தான் இந்த பரதன். ஒரு தடவை யாதவ இளைஞர்கள் கண்வ மகரிஷி மனம் புண்படும்படியாக ஒரு காரியத்தில் ஈடுபடுகின்றனர். ஒரு நாள் இந்த யாதவ இளைஞர்கள் நர்மதா நதிக்கரை ஓரத்தில் அமைந்திருந்த கண்வ மகரிஷி ஆசிரமத்திற்கு போகிறாங்க. அப்போ கண்வ மகரிஷி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பகவான் கிருஷ்ணரின் புதல்வனான சம்பா மற்றும் சில இளைஞர்கள் கண்வருக்கு ஒரு சோதனையை ஏற்படுத்தி விட்டார்கள். சம்பா ஒரு உலக்கையை இடுப்பில் வைத்து துணியால் கட்டிக்கொண்டு கர்ப்பிணி போல நிற்கின்றான். இதர யாதவர்கள் கண்வ மகரிஷிடம் சென்று எப்போது இந்த கர்ப்பிணிக்கு குழந்தை பிறக்கும் என்று கேட்கின்றார்கள். இதை கேட்ட கண்வ மகரிஷி கடும் கோபத்திற்கு ஆளானார். எந்த உலக்கையை கொண்டு என்னை முட்டாளாக்க இந்த யாதவர்கள் நினைத்தாரோ அதே உலக்கையின் காரணமாக யாதவ குலம் அழிந்து போகட்டும்னு சாபம் கொடுக்கிறார். நடந்த விவரங்களை கிருஷ்ண பகவானிடம் இளைஞர்கள் தெரிவிக்கின்றார்கள். உடனே கிருஷ்ணர் அந்த இரும்பு உலக்கையை ஒரு குளத்தில் போட்டுவிடும்படியாக கட்டளையிடுகின்றார். அந்த இரும்பு உலக்கையின் ஒரு சிறு துளியாவது ஒரு மீனால் விழுங்கப்படுகின்றது. அதே சமயத்தில் கொட்டப்பட்ட மீதி இரும்பு அந்த உலக்கை தூள்கள் ஒவ்வொன்றும் புல்லாக மாறுகின்றது. அவையே பிற்காலத்தில் உலக்கையாக மாறுகின்றது. யாதவர்கள் அதை கொண்டே ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு கொன்று தீர்த்து கொள்கின்றார்கள். அதே சமயம் அந்த உலக்கையின் சின்ன துண்டை விழுங்கிய மீன் ஒரு வேட்டைக்காரனால் பிடிக்கப்படுது. அந்த மீனோட உடம்புல இருக்கிற உலக்கை துண்டை பயன்படுத்தி அவன் ஒரு அம்புல பொருத்துறான். அதை விதி வலியது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி உலக்கை துண்டால் பொருத்தப்பட்ட அம்பால் பகவான் கிருஷ்ணருடைய பாதத்துக்கு அது மான்னு நினச்சி அந்த வேட்டையாடுறான். அந்த இரும்பு துண்டு பட்டு மான் என்று நினைத்து வேடன் எய்த இரும்பு துண்டு பட்டு கிருஷ்ணர் உயிர் நீக்கின்றார். இப்படியாக கண்வ மகரிஷியோட சாபம் முழுவதுமாக பலித்து விடுகின்றது.
இந்த கிருஷ்ணரின் கதையை மகாதேவர், அதாவது சிவபெருமான், பத்ம புராணத்தில் பார்வதி தேவியிடம் சொல்கின்றார். இனி கண்வ மகரிஷியுடன் தொடர்புடைய ஆலயங்கள் மற்றும் ஆசிரமங்களை பற்றி பார்க்கலாம். தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கின்ற பௌரி கார்வால் என்ற மூங்கில் காடுகள் நிறைந்த பள்ளத்தாக்கு பகுதியில் மாலன்ற ஒரு நதி ஓடுது. அந்த நதிக்கரையில் சிறிய குன்றில் கண்வரின் ஆசிரமும் கோயிலும் இருக்குது. இந்த கோயிலில் கண்வர், சகுந்தலை, துஷ்யந்தன் இவர்களது மகன் பரதன் ஆகியோர் சிலைகளாக காட்சி தருகின்றார்கள். அதன் அருகிலேயே கண்வரின் சமாதியும் இருக்கின்றது. விஸ்வாமித்திரரை மேனகை மயக்கிய சம்பவம் இந்த ஆசிரமத்தில் தான் நிகழ்ந்தது. அதற்கு அடையாளமாக இந்த கோயில் நுழைவாயில் படிக்கட்டு அருகில் மகரிஷி விஸ்வாமித்திரரும் சிலையாக காட்சி தருகின்றார். இந்த ஆசிரமத்தை சுற்றி ஏராளமான மயில்கள் இருக்கின்றது. இங்கு வரும் பக்தர்கள் மாலன் நதியில் நீராடிவிட்டு கண்வர் கோவிலுக்கு வந்து வணங்குகிறார்கள். இவர்களை தரிசிப்பவர்களின் குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் அமைதியான வாழ்க்கை நடப்பதாக சொல்கின்றார்கள். இந்த கோவில் மற்றும் ஆசிரமத்திற்கு செல்ல பிப்ரவரி, மார்ச் மற்றும் செப்டம்பர் ஆகிய மாதங்களே உகந்த காலங்களாகும். டெல்லியிலிருந்து மீரட் மெயின் ரோடு வழியாக நிஜாமாபாத் ரோடு வந்து அங்கிருந்து கோத்வார் சென்று ஆலயத்தை அடையலாம். அதே போலவே கிரேட்டர் மும்பையில் இருக்கின்ற திட்வாலா மகா கணபதி கோவில். இந்த திட்வாலா மகா கணபதி கண்வ முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகின்றது. தேவி சகுந்தலாவும் மன்னர் துஷ்யந்தரும் ஒன்றாக வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டார்களாம். அதே போலவே சென்னைக்கு அருகிலுள்ள திருப்போரூர் முருகன் கோவில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் கண்வ முனிவரால் விஷ்ணுவும் லட்சுமியும் சபிக்கப்பட்டதாகவும் பிறகு சிவபெருமான் அவர்களை சாபத்திலிருந்து விடுவித்ததாகவும் சொல்லப்படுகின்றது. கும்மிடிப்பூண்டி அருகே புதுவயல் கிராமத்தில் ஸ்ரீ கனகவல்லி சமேத விஜயராகவ பெருமாள் கோவில் இருக்கின்றது. கண்வ முனிவர் இங்குள்ள ஆரண்யா நதிக்கரையில் ஆசிரமம் கட்டி ஸ்ரீ கமலவல்லி சமேத விஜயராகவ பெருமாள் வடிவில் நாராயணனை வழிபட்டாராம். அதே போலவே மத்திய பிரதேசத்தில் கடவ் என்ற இடத்துல திகம்பர சித்தி விநாயகர் ஆலயம் இருக்கின்றது. இந்த சிலையை கண்வ முனிவர் பிரதிஷ்டை செய்ததாக நம்பப்படுகின்றது. இந்த சிலைக்கு ஆடைகள் இல்லாததால் இது திகம்பர விநாயகர்னு அழைக்கப்பட்டது. அதேபோல் தமிழ்நாட்டில் கடைமுடிநாதர் என்ற ஆலயம், அதாவது திருக்கடைமுடி என்ற ஊரில் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னா மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற வழியில் 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கடைமுடி இருக்குது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து மாற்றுப்பாதையில் சென்று 2 கிலோமீட்டரில் இந்த கோயிலுக்கு போயிடலாம். செம்பனார் கோயிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடைமுடி இருக்கின்றது.
இந்த ஊரை கீழூர்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கிற தல விருட்சம் கிழுவை மரம். அதனால் இது கிழுவாய் ஊர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் அதே மருவி கீழையூர், அதாவது கீழூர்னு பெயர் மாற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் கிழுவைநாதர்னும் ஆதிநாதர்னும் அழைக்கப்படுறாரு. முனிவர் கண்வ மகரிஷி இங்கே அருகில் இருக்கிற காவிரி ஆற்றில் புனித நீராடி இந்த தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு பின்னர் முக்தி அடைந்ததாக நம்பிக்கை இருக்குது. அவர் குளித்த படித்துறை கண்வ மகான் துறை அப்படின்னு இன்றைக்கும் அழைக்கப்படுது. ரிக்வேதத்தின் தந்தையான கண்வ மகரிஷியை நாமும் போற்றுவோமாக. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.